அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். இந்த வரும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் இருக்கும், கிரக நிலைகளின்படி அவர்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இந்த புரட்டாசி மாதம் துலாம் லக்ன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது துலாம் லக்னத்தில் லக்னாதிபதியான துலாம் லக்னத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் கேதுவுடன் இந்த மாத ஆரம்பத்தில் சஞ்சரிக்கிறார். இவர் 17ஆம் தேதிக்கு பிறகு லக்னத்திற்கு 12ஆம் இடமான கன்னிராசியில் சென்று சூரியனுடன் இணைவு பெறுவார். சூரிய பகவானும் புதனும் சூரிய பகவானும் சுக்கிரனும் இணைந்து கொள்வார்கள். இந்த 17ஆம் தேதி வரை, அதாவது புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி, தமிழ் தேதி மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி அன்று வரை கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மனைவி எதை சொன்னாலும் கணவன் தடை சொல்லுவார் என்ற நிலையில் இருக்கும். ஆகவே விட்டு கொடுத்து செல்வது மிகவும் முக்கியம். புரட்டாசி 17ஆம் தேதிக்கு பிறகு இந்த சுக்கிர பகவானானவர் லக்னத்திற்கு 12ஆம் இடமான கன்னிராசியில் சூரியனுடன் இணைவதால் இல்லற சுகம் இனிக்கும், நல்ல உறவு ஏற்படும். லக்னத்தில் செவ்வாயும் புதனும் இருக்கிறார்கள். அதாவது புரட்டாசி 17ஆம் தேதி என்று செவ்வாயும் புதனும் லக்னத்தில் சேருவார்கள். புரட்டாசி 17ஆம் தேதி வரை செவ்வாய் மட்டுமே அங்கிருப்பார் லக்னத்தில். இந்த நேரத்தில் நிலபுலன்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
17ஆம் தேதிக்கு பிறகு புத பகவானும் அங்கு வந்து சேர்வதால் இவர்கள் ஒருவருக்கொருவர் பகைவர்கள் என்பதால் அந்த சமயத்தில் நீங்கள் நிலப்பலன் வாங்குவதாக இருந்தால் டாக்குமெண்ட் விஷயத்தில், அதாவது பத்திரம் பதிவு செய்யும் போது அல்லது அக்ரிமெண்ட் போடும்போது மிகவும் கவனமாக படித்து பார்த்து ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் பத்திரங்களில் குழப்பம் வர வாய்ப்புண்டு. அதே போல ஜாதகர் தன் உறவுக்காரர்களான சகோதரர்களும் மாமன் வகைகளிலும் வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் இவர்களுக்குள் மன வருத்தம் வர வாய்ப்புண்டு. பத்திரப்பதிவினால் பிரச்சனை வரும். பாக பிரிவினை செய்வதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீர்களானால் இவர் அதாவது 3 6க்குடைய புத பகவான் துலாம் லக்னத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் உரிய குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார் கோச்சாரத்தில். இவர் 9ஆம் இடத்தில் இருப்பதால் நல்ல பதவிகள் கிட்டும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்புண்டு. நல்ல வேலை கிடைக்கும். அதையும் கவனத்தில் கொண்டு வேலைக்கு முயற்சி செய்யுங்கள், நல்லது நடக்கும். அதே போல சுகஸ்தானமான 4ஆம் இடத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திற்கும் உடைய சனி பகவான் 6இல் இருக்கிறார். 5ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இருந்தாலும் இந்த சனி பகவானவர் வக்கரம் பெற்றிருப்பதால் இவர்கள் ஒரு முறை கண்டிப்பாக சனிக்கிழமை நாளில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வர வேண்டும். அதே போல 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்திலேயே இருப்பது சிறப்பு. ஆனால் புதனுடன் 17ஆம் தேதி புரட்டாசி 17ஆம் தேதி சேர்க்கை பெறும்போது அங்கு பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புண்டு. வருமானத்தில் 17ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் கவனமுடன் வருமானம் பார்க்க வேண்டும். உங்களின் பேச்சுக்கள் தடிமனாக வரக்கூடாது. மிகவும் கவனித்து பேச வேண்டும் எல்லோரிடத்திலும். அதே போல இந்த சனி பகவானானவர் வக்ரம் பெற்றிருப்பதால் அவரால் தீமைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆகவே நீங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் நன்றாக இருக்க நரசிம்மரை வணங்குங்கள். புத பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து லக்னத்தில் இருப்பதால் நீங்கள் நரசிம்மரை வழிபட்டு வந்தால் உங்கள் கஷ்டங்கள் விலகும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனது ஃபோன் நம்பர் 9364111294, அதாவது 93 64 11 12 94 மற்றும் 94 87 31 33 00. வாழ்க வளமுடன்.